வாழ்க்கை அற்புதமானது. கொஞ்சம் பொறுமையாக நாம் அதை அவதானிக்கணும். ஏன் யோசிச்சு பாருங்க. இப்போது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பிறந்தேன். நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்திருக்கலாம், ரெண்டாயிரத்தில் பிறந்திருக்கலாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பிறந்திருக்கலாம். நம்ம எல்லோரும் எப்படி இந்த கணம் இந்த காணொளி மூலமாக உரையாடுறோம்? யோசிச்சு பாருங்க. இப்போது நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கீங்க, நான் வந்து கனடாவில் இருக்கேன். இப்போ நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கணும் அப்படின்னா நம்ம முதல்ல ரெண்டு பேருக்கும் நம்மளை பற்றின அறிமுகம் இருக்கணும். ரெண்டு பேரும் ஒரு திட்டம் போடணும். ரெண்டு பேரும் பேசி முடிவு செஞ்சு ஒன்று நீங்கள் கனடாவுக்கு வரணும், நான் இல்லை இந்தியாவுக்கு வரணும், இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து நடுவில் ஐரோப்பாவில் எங்கேயாவது சந்திக்கலாம். ஸோ இப்படியெல்லாம் யோசித்து திட்டம் போட்டு நம்ம சந்திக்கணும். அப்படி எதுவுமே இல்லாமல் எதேச்சியாக இது நடக்குது. நீங்கள் இப்போது யா நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த காணொலியை பார்ப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஏன்னா நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்க எழுநூறு பேர். அவங்க எழுநூறு பேருமே எல்லா காணொலியும் பார்ப்பது கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு யூடியூப் எங்கேயாவது ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கும், நீங்களே எப்படியாவது கண்டுபிடிச்சி எதேச்சியாக அதை பார்க்க தொடங்கியிருக்கீங்க இல்லையா? இப்படி தான் வாழ்க்கை நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது நம்மளோட முயற்சி இல்லாமல் ஏதோ நடக்குது, அது நம்மளுக்கு அர்த்தமுள்ளதாக இருக்குது, இல்லை நம்மளுடைய நேரத்தை க போக்குவதற்காக, டைம் பாஸ் பண்ணுவதற்காக உதவுது. ஏதோ ஒரு விதத்தில் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, நாமளும் அப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி தான் வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஆனால் இந்த காணொலி உங்களுக்கு முக்கியமானதாக இருக்குமா இல்லையாங்கிறத நீங்கள் தான் முடிவு செய்யணும். இப்போ இது முக்கியமாக இருக்கும்னு நினச்சி தான் நான் என்னுடைய நேரத்தை செலவிட்டு இதை நான் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதை உருவாக்குவதன் மூலமாக யாருக்கு எந்த விதத்தில் பயன்படும்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் நான் எனக்கு புரிந்ததை, வாழ்க்கை குறித்து நான் அறிந்ததை இதன் மூலமாக வெளிப்படுத்துகிறேன். அது நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறீங்கிறத பொறுத்து இந்த காணொலி உங்களுக்கு பயன்படலாம், பயன்படாமல் போகலாம். அப்போ நம்ம ரெண்டு பேருக்கையும் தொடர்பு செய்யப்படுத்துவதற்கு இந்த காணொளி உதவியாக இருக்குது இல்லையா? அதுதான் வாழ்க்கையும் கூட. வாழ்க்கைங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நெட்வொர்க் போலன்றது. லைஃப் is ரிலேஷன்ஷிப்னு ஜெய கிருஷ்ணமூர்த்தி சொல்லுவார். அதாவது வாழ்க்கை வாழ்க்கை என்பதே உறவுகளால் ஆனது. உறவுகளால்னா நம்ம சொந்தக்காரங்களை சொல்லலை, நாம் வந்து ஒரு பொருளை, ஒரு மனிதரை எந்த விதத்தில் அணுகிறோங்கிறத குறித்தது. இப்போ இந்த காணொலியை நீங்கள் வந்து அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம், முழுசாக பார்க்கலாம், பாதியில் நிறுத்தலாம், லைக் பண்ணலாம், கமெண்ட் போடலாம், டிஸ்லைக் பண்ணலாம். எல்லாமே நீங்கள் எப்படி அணுகிறீங்கிறத பொறுத்தது. அது அதுதான் வாழ்க்கை.
நம்ம ஒவ்வொன்னையும் எப்படி அணுகுறோங்கிறத பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை இருக்கும். நம்ம ஒவ்வொன்னையும் எப்படி அணுகுறோங்கிறது நாம் நம்மளை பற்றி என்ன புரிஞ்சு கொண்டு இருக்கோம், நமக்கு நாம் என்ன மதிப்பு தர்றோங்கிறத பொறுத்தது. நமக்கு நாம் மதிப்பு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை மதிப்போம், மற்றவர்களையும் மதிப்போம். நம்மீதே நமக்கு மதிப்பு இல்லை அப்படின்னா நம்மளை யாராவது மதிப்பாங்களா அப்படின்னு நாம் தேடிக்கிட்டு இருப்போம். அப்போ அதன் அடிப்படையில் நம்ம நாம வெளிப்படுத்தி கொள்வோம். ஸோ இப்படி தான் வாழ்க்கை நிகழுது. நாம் நம்மளை எப்படி வெளிப்படுத்திக்கிறோங்கிறத பொறுத்து தான் வாழ்க்கை நம்மளை புரிந்து கொள்ளும், மற்றவர்கள் நம்மளை புரிந்து கொள்வார்கள். இப்போ இது எல்லாவற்றுக்குமே அடிப்படை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்புலன்கள். இந்த ஐம்புலன்கள் மூலமாக தான் உலகை நாம் அறிந்து கொள்கிறோம், உலகம் நம்மை அறிந்து கொள்கிறது. இப்போ நாமங்கிறது ஒரு இருட்டு அறையை போன்றவர்கள். இப்போது அந்த ஐந்து புலன்களும் ஐந்து கதவுகளை போன்றவை. அந்த கதவுகள் மூலமாக உலகம் நமக்குள்ளே வருது. அந்த கதவுகள் மூலமாக நாம் நம்மளிருந்து வெளியேறி உலகை நோக்கி செல்கிறோம். அப்போ அந்த ஐம்புலன்கள் நாம் எப்படி பயன்படுத்துகிறோம், எந்த நோக்கத்துக்காக பயன்படுத்துகிறோங்கிறது ரொம்பவும் முக்கியம். இதை இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இது வந்து தான் ரொம்ப சுவாரஸ்யமானது. கொஞ்சம் கவனிச்சுன்னா ரொம்ப பிரமிப்பு தருவது. ஏன்னா நாம் உலகை நாம் எப்படி வேணாலும் பார்க்கலாம். ஒரு நாம் ஒருவர் வந்து உலகை எப்படி பார்க்குறோங்கிறது நமக்கு மட்டுமே உரியது. நாம் உலகை பார்க்கும் விதத்தில் வேறு யாரும் பார்க்க முடியாது. இப்போது ஒரு மரத்தை பார்க்குறோம், அது பச்சை கலரில் இருக்குது அப்படின்னா அது நான் பார்க்குற பச்சையும் நீங்கள் பார்க்குற பச்சையும் ஒன்று தான்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரு இனிப்பை சாப்பிட்றோம், நல்லா இருக்குது, நல்லா இனிப்பாக இருக்குன்னு சொல்கிறோம். அந்த நான் உணர்கிற இனிப்பும் நீங்கள் உணர்கிற இனிப்பும் எப் ஒன்று தான் எப்படி சொல்ல முடியும்? நல்லா இருக்குன்னு நான் சொல்கிறதும் நீங்கள் சொல்கிறதும் ஒன்றே எப்படி தெரியும் நம்மளுக்கு? ஸோ ஒவ்வொன்றுக்கு இடையில பார்த்தீங்கன்னா நிறைய நுட்பமான வேறுபாடுகள் இருக்குது. அதுதான் வாழ்க்கையை சுவாரஸ்யமாக்குது. அதுதான் நம்மளை தனித்துவம் மிக்கவர்களை ஆக்குது. நாம் எல்லோரும் மனிதர்கள், நாம் எல்லோரும் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம வாழ்க்கையை எப்படி புரிந்து கொள்கிறோங்கிறது நமக்கு மட்டுமே ஆனது. அதை நாம் முதல்ல புரிந்து கொள்ளணும், அதை நாம் மதிக்கணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையை நம்ம விட வேறு யாரும் சிறப்பாக வாழ முடியாது. நாம் தான் அதை செய்ய முடியும். அப்போ அதை நம்ம சரியாக செய்கிறோமாங்கிற புரிதல் நமக்கு வேணும். அப்போ நாம் நம்மளை எப்படி புரிந்து கொள்கிறோம், வாழ்க்கையை எப்படி அணுகிறோம், இதெல்லாம் நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அப்போது அந்த ஒரு அடிப்படையான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஐம்புலன்களை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம், அதை கொண்டு நம்ம வாழ்க்கையை எப்படி புரிந்து கொள்கிறோங்கிறது முக்கியம்.
இது ரொம்பவும் சுவாரஸ்யமான விஷயம். ஏன்னா, நம்ம ஒரு பொருள தொடுறோம். அது அடுப்புல சூடா இருக்கு. தொட்ட உடனே கைய எடுத்துர்றோம். இல்லையா? அப்ப நம்ம சிந்திப்பதே கிடையாது. தொட்ட உடனே நம்மளுக்கு தெரியுது, அது சூடா இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது. உடனே நம்ம எடுத்துர்றோம். இப்ப நம்மளுக்கு முதுகு இருக்கு. முதுக நம்ம பார்த்தது கிடையாது. முதுகு இருக்குன்னு நம்மளுக்கு எப்படி தெரியுது? முதுகுல அரிச்சா எப்படி கை தானா அத போய் சொரியுது? இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஏன்னா, நம்முடைய நரம்பு மண்டலம்ங்கிறது மிகவும் சிக்கலானது. அது வந்து இரண்டு பகுதிகளால் ஆனது. ஒன்று மூளையை மையமாக கொண்டு இயங்கும் மைய நரம்பு மண்டலம். இன்னொன்று வந்து தண்டுவடத்தை மையமாக கொண்டு இயங்கும் துணை நரம்பு மண்டலம். ஆங்கிலத்தில் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், இன்னொன்று வந்து பெரிஃபரல் நர்வஸ் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டுமே செயல்படும் விதத்தில் கொஞ்சம் சில நுட்பங்கள், வித்தியாசங்கள் இருக்குது. ஒட்டுமொத்தமாக நம்ம உடலில் இருக்கிற எல்லா நரம்புகளையும் சேர்த்து இணைத்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் நீளம் இருக்குன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர்னால் எவ்வளவு தூரம்? பொள்ளாச்சியிலிருந்து பழனி அறுபத்தி நாலு கிலோமீட்டரு, அதை விட அதிகம். அவ்வளோ நீளமான நரம்புகள் நம்ம இத்தினூண்டு உடம்புக்குள்ளே இருக்குது. அது வெவ்வேறு விதமாக அங்கேயும் இங்கேயும் பிணைஞ்சு பாருங்க, பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இருக்கிற மாதிரி தான் சிக்கலான முறையில் அமைஞ்சிருக்கு. அது எல்லாமே நம்மளுக்கு தேவை. ஏன்னா அந்த நரம்புகள் மூலமாக தான் நாம் ஐம்புலன்களாக உணர்றத மூ விஷயங்கள் எல்லாமே நம்ம மூளைக்கு சென்று சேருது. அப்புறம் அந்த மூளை வந்து அதை ப்ராசஸ் பண்ணி அதன் மூலமாக இந்த உலகை புரிந்து கொள்ளுது. இப்போ நாம் எப்படி அந்த ஐம்புலன்களை பயன்படுத்துகிறோங்கிறது ரொம்ப முக்கியம். அதை மூளை எப்படி ப்ராசஸ் பண்ணுதுங்கிறது ரொம்ப முக்கியம். இதில் ஏதாவது குறைகள் இருந்ததுன்னா, பிழைகள் இருந்ததுன்னா, உலகை நாம் புரிந்து கொள்வதிலையும் நம்மை நாம் புரிந்து கொள்வதிலையும் நம்மை நாம் வெளிப்படுத்துவதிலையும் சிக்கல்கள் இருக்கும். ஏற்கனவே நாமும் பிறருங்கிறதுல சொல்லியிருக்கேன். நாம் யாருன்னு நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நாம் எப்படி நம்ம வெளிப்படுத்திக்கிறோங்கிறத வச்சு மற்றவங்க நாம் யாருங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. இந்த இரண்டுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம்தான் வாழ்க்கையில் பல சிக்கல்களுக்கு காரணம். நம்மளை பற்றி நம்ம ரொம்ப பெரிய பெருசாக நினச்சிக்கிட்டு இருக்கலாம். நாம் ஒரு பெரிய கிராண்ட் மாஸ்டர் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கலாம், ஒரு டென்னிஸ் பிளேயர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கலாம். அது மற்றவங்களுக்கு எப்படி தெரியும்? நாம் டென்னிஸ் விளையாண்டு ஒரு பெரிய கோப்பையை வெற்றி பெற்றோம் அப்படின்னா, ஓகே, ஆமாம் இவர் பெரிய டென்னிஸ் வீரர் தான் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அது எதுவுமே செய்யாமல் நம்ம டென்னிஸ் வீரர்னு நாமளே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருந்தால் மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்களா? ஸோ அதுதான் இது வந்து ரெண்டும் எல்லாமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. நாம் யாராக இருக்கோங்கிறத வச்சு தான் மற்றவங்க நம்மளை புரிஞ்சுக்குவாங்க. அப்போ நாம் யாருங்கிறத நாம் வெளிப்படுத்தணும். நாம் யாருங்கிறத வெளிப்படுத்தணும்னா நம்மளை குறித்த புரிதல் நமக்கு இருக்கணும்.
அப்போ நாம யார்? இந்த உடலா, மனமா? இது போன்ற கேள்விகள் நமக்கு எழணும். ஸோ இது எல்லாமே கவனித்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. இது வந்து இந்த நரம்பு போ போல தான். எழுபத்தி ரெண்டு மைல் கிலோமீட்டர் நீளம் இருக்குன்னு சொன்னாலும் அது வந்து ஒரே நேர்கோட்டில் இல்லை, வெவ்வேறு கோணங்களில் கண்ணா பின்னான்னு பிரிஞ்சிருக்கு. அதை நாம் உணர முடியும், சரியாக புரிந்து கொள்ள முடியாது. அது குத்து மதிப்பாக ஒரு சிக்கல் விழுந்த நூல் கண்டு போல தான் இருக்கும். நாமும் அப்படி தான். அதனால தான் நான் வெவ்வேறு விதங்களில் வெவ்வேறு காணொலிகளில் விளக்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இது அடிப்படையான ஒரு இந்த புரிதல் நம்மளுக்கு முக்கியம். மைய நரம்பு மண்டலம், துணை நரம்பு மண்டலம். ஸோ இதன் அடிப்படையில் தான் நாம் உலகை உணர்றோம். அந்த உலகை புரிந்து கொள்வதற்கு உதவக்கூடிய ஐந்து புலன்களும் ஐந்து கதவுகளை போல நமக்கு செயல்படுகின்றன. இப்போது இந்த மைய நரம்பு மண்டலத்தோன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நியூரான்கள் எனும் நரம்பு செல்களால் உருவாக்கப்பட்டவை. இப்போ இந்த படத்தில் இருக்கிறது ஒரு நியூரான். இந்த இருக்கிற பெயர்கள் வந்து ரொம்ப துல்லியமாக இருக்காது. இதுக்கு முன்னாடி இருக்கிற படத்துலையும் அதை அப்படியே எடுத்துக்காதீங்க. ஏன்னா செயற்கை நுண்ணறிவு மூலமாக உருவாக்கின படம், அதை நாம் பயன்படுத்திக்க கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி செயற்கை நுண்ணறிவு வேணும் வேணே சில தவறுகளை செய்யும். அதனால் இந்த படத்தை மட்டும் கவனிங்க. இப்போது இது வந்து ஒரு நியூரான். ஒரு நியூரான்கிறது ஒரு மில்லிமீட்டருக்கும் குறைவானதாக இருக்கலாம், ஒரு ஒரு மீட்டருக்கும் நீளமானதாகவும் இருக்கலாம். யோசிச்சு பாருங்க, ஒரு மீட்டர்னா எவ்வளோ பெருசு? மூணேகால் அடிக்கு மேலே. இப்போ அவ்வளோ பெரிய நியூரான் ஒரே ஒரு செல்லு அவ்வளோ பெருசு கூட இருக்கும். அதே சமயம் ஒரு மில்லிமீட்டருக்கு குறைவான செல்லுகளும் இருக்கும். நம்ம பிறக்கும்போது நம்ம மூளையில் இருநூறு பில்லியன் நியூரான்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம வளர வளர அந்த எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே போகும். ஏன்னா நம்ம மூளையை எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு தான் நியூரான்கள் ஆக்டிவாக இருக்கும், செயல்பட்டு கொண்டு இருக்கும். செயல்படாத நியூரான்கள் வலுவிழந்து அப்படியே காணாமல் போயிடும். அதனால் நம்ம மூளை திறன்கிறது நம்மளுக்கு எவ்வளோ விஷயங்களை தெரியும், எவ்வளோ விஷயங்களை நம்ம கற்றுக்கொள்கிறோங்கிற அடிப்படையில் ஆனது. நியூரான்கள் ஒன்று சேர்ந்து இயங்கும்போது அது வந்து ஒரு ஹைவே போல். இப்போ எப்படி ஒத்தடி பாதை, ஒரு தொடர்ந்து ஒரே பாதையில் நம்ம நடந்துகிட்டே போயிட்டு இருந்தோம்னா நம்ம கால் பட்டு பட்டு ஒத்தடி பாதை உருவாகிற மாதிரி நியூரான்கள் தொடர்ந்து செயல்படும் போது அவையெல்லாம் ஒரு ஹைவே போல ஒரு பாதையை உருவாக்கும். அதுதான் பழக்கம்னு சொல்கிறோம். தொடர்ந்து நம்ம ஒரு ப செ செயலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது என்னென்னா உடல், மனம், மூளை எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி தகவமைத்து கொள்ளும். அப்போது நம்முடைய முயற்சியே இல்லாமல் அந்த பழக்கம் வரும். இப்போது இதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணிவிட்டு உங்கள் ரெண்டு கையையும் கோருங்க. ரெண்டு கையையும் விரித்து கை கோக்கிறதுனா புரியுது இல்லையா? அதை கோக்குறதுக்கு முன்னாடி கோக்கும்போது உங்கள் வலது கட்டவிரல் மேலே வருதா இடது கட்டவிரல் மேலே இருக்கான்னு யோசிங்க.
உங்களால கண்டுபிடிக்க முடியுதா? இப்ப கைய கோத்து பாருங்க. வலது கட்டை விரல் மேல இருக்கா? இடது கட்டை விரல் மேல இருக்கா? மாத்தி வச்சு பாருங்க. அதே மாரி கைய கட்டுங்க. கைய கட்டும்போது வலது கை மேல இருக்கா? நெஞ்சுக்கூட கைய கட்டும்போது வலது கை மேல இருக்கா? இடது கை மேல இருக்கா? மாத்தி கட்டி பாருங்க. ஒரு அன்ஈசினஸ் இருக்கு இல்லையா? ஏன்னா அதான் அந்த பழக்கம். நம்மளை அறியாம நம்ம உடலும், மனம், மூளை இதெல்லாம் அ நம்மள உருவாக்கிக்கிட்டே இருக்கு. அந்த பழக்கத்திலிருந்து மாறுனா நம்மளுக்கு ஒரு அன்ஈசினஸ் வரும். புரியுதுங்களா? இதெல்லாமே ஒன்றோடொன்று ரொம்ப நெருங்கிய தொடர்பு கொண்டவை. கவனிச்சு பாருங்க. கொஞ்சம் சம்மந்தமில்லாத போகிற மாதிரி இருக்கலாம். ஆனா கவனிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய தொடர்பு இருக்குது இதுக்குள்ள. இப்போ இந்த நரம்பு மண்டலம், அதாவது எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர்கள் நீளம் கொண்ட இந்த நரம்பு மண்டலம் முழுக்க இந்த நியூரான்களால் ஆனது. இப்போ எவ்வளோ வேகமாக அவை செயல்படுது கவனிச்சு பாருங்க. அடுப்பில் சூடான பொருளை தொட்ட உடனே கையை எடுத்துடுறோம், யோசிக்க கூட இல்லை. அப்போது என்ன நடக்குது அப்படின்னா, மூணு விதமான நியூரான்கள் இருக்குது நம்ம உடலில். நான் அதை பற்றி நான் விரிவாக சொல்கிறேன் இன்னொரு காணொலியில். இப்போது அந்த ஒவ்வொரு நியூரானும் ஒவ்வொரு விதத்தில் செயல்படும். இப்போ இந்த நியூரான்கள் தான் என்ன பண்ணுதுன்னா, நம்ம இப்போ விரல் நுனியில் ஒரு நியூரான் இருக்கும். அதை நம்ம தொடும்போது, அந்த சூடான பொருளை தொடும்போது அந்த சூடு வந்து ஒரு அதை சு- மூளைக்கு கடத்தப்படுது. இல்லை, நம்ம அதை வந்து மூளைக்கு கடத்தப்படும் போது மூளை சிந்திச்சு செயல்படும். இந்த இந்த இடத்துல வந்து மூளை செயல்படாது. அதுக்கு பதிலா துணை நரம்பு மண்டலமே முடிவெடுக்கும். ஏன்னா நம்ம உயிருக்கு ஆபத்தான விஷயங்கள் எல்லாம் துணை நரம்பு மண்டலம் கட்டுப்படுத்தும். நம்ம சிந்தித்து செயல்பட வேண்டியதெல்லாம் மூளை கட்டுப்படுத்தும். அப்போது நாம் என்ன தொடுறோங்கிறத பொறுத்து துணை நரம்பு மண்டலமோ இந்த மைய நரம்பு மண்டலமோ செயல்பட்டு நமக்கான பதிலை தருது. எவ்வளோ வேகமாக செயல்படுது பாருங்க. அதை எப்படி அது கடத்தப்படுது? அதை கடத்தப்படும் போது ஒரு மின் சிக் மின்சார சிக்னல் போல் அது கடத்தப்படுது. அது உண்மையிலே மின்சார சிக்னல் கிடையாது, அது வந்து கெமிக்கல் ரியாக்ஷன்ஸு. இப்போது இந்த நியூரானை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இந்த நியூரான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மையத்தில் இருக்கிறது வந்து அந்த ப்ளூ கலரில் இருக்கிற அந்த வட்டம் வந்து பார்த்திங்கன்னா அதோட நியூக்ளியஸ், அதோட கரு. அப்புறம் நீளமாக வால் போல் இருக்கிறது ஆக்சியான்னு சொல்கிறாங்க. அதுதான் அந்த செல் எவ்வளோ நீளமாக இருக்கணும்னு சொல்கிறது. ஏன்னா இந்த நியூ அந்த கரு வந்து சின்னதாக இருக்கலாம். இப்போ ஒரு மீட்டர் நீளமுள்ள நியூரான் அப்படின்னா அந்த கருவும் ஒரு அவ்வளோ பெருசு இருக்கணும்னு அவசியம் இல்லை, அது சின்னதாக தான் இருக்கும். மாறாக அந்த ஆக்சான் தான் ரொம்ப நீளமாக இருக்கும். அப்ப அந்த ஆக்சானோட எண்டில் பார்த்தீங்கன்னா முடி போல் நிறைய பிரிஞ்சிருக்கும். அந்த இதுக்கு தலையிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரிஞ்சிருக்கும். இப்போ அந்த இது இந்த அந்த பிரிஞ்சு அந்த முடி போல் பிரிஞ்சிருக்கிறது தான் ஒன்றோட ஒன்று தொடர்பு கொண்டு அந்த நெட்வொர்க்கை உருவாக்குது.
இப்போ இந்த ஆக்சான் அந்த கீழ இருக்கிற அதுக்கு பேர் டென்ரைட்டு. இப்போ அந்த ஆக்சானுக்கு கீழ இருக்கிற அந்த வேர் போல பகுதி வந்து இன்னொரு நியூரானோட தலையில் இருக்கிற அந்த டென்ரைட்டோட க இணையும். ஸோ அப்போ அது ரெண்டும் ஒன்றோட ஒன்று தொடர்பு கொண்டு அதன் மூலமாக நாம் அந்த தொடும்போது உணர்ந்த சூட்டை மூளைக்கு கட எடுத்து கொண்டு போய் செலுத்து செல்லுது. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அது எல்லாமே ஒயர் போல் கண்டினியூஸாக இருக்கிறது கிடையாது. அது ரெண்டுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு இன் கேப் இருக்குது. ஒரு ரெண்டு ரெண்டு ஒட்டிக்கிட்டு இருந்ததுன்னா ஒத்துக்கலாம், ஒன்றுலேருந்து இன்னொன்றுக்கு மின்சாரம் பாயுதுன்னு. இடையில வந்து ஒரு இடைவெளி இருந்ததுன்னா எப்படி அது பாயும்? ஸோ இதெல்லாம் தான் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா. இப்போ இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் விரிவாக நம்ம பார்க்கலாம். பட் இதை ஒட்டுமொத்தமாக நீங்கள் புரிந்து கொள்ளணும். இப்போது நாமுங்கிறது நம்ம இந்த உலகை ஐம்புலன்களால் தான் உணர முடியும், வேறு வழியே கிடையாது நம்மளுக்கு. இப்போ ஐம்புலன்களும் வந்து பார்த்திங்கன்னா அது முழுமையாகவும் செயல்படாது. இப்போ காதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது இருபது ஹெட்ஸுக்கு கீழே இருக்கிற ஒலி அலைகளை கேட்க முடியாததுனால இருபதாயிரம் ஹெட்ஸுக்கு மேலே இருக்கிறத கேட்க முடியாது. கண் வந்து ஏழு விதமான வர்ணங்களை மட்டும்தான் பார்க்க முடியும். அதுக்கு கீழே இருக்கிற அகச்சிவப்பு கதிர்களையோ மேலே இருக்கிற புற ஊதா கதிர்களையோ அதனால் பார்க்க முடியாது. எக்ஸ்ரே போன்றவை வந்து நம் கண்களுக்கு தெரியவே தெரியாது. அதே போல் தான் நம்ம இப்போ எஃப்எம் கேட்குறோம், செல்ஃபோன் கேட்குறோம், எல்லாமே என்ன இருக்குது, எல்லாமே அதிர்வுகளாக அலைகளாக வந்துக்கிட்டு இருக்குது. அதை செல்ஃபோன் ரிசீவ் பண்ணும், ஆனால் நம்ம கண்ணால் பார்க்க முடியாது இல்லையா? இப்போ கண்ணுக்கும் காதுக்கும் அதே மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குங்கிற மாதிரி மூக்குக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. இப்போ நாய் வந்து பலவிதமான மணத்தை அதனால் முகர முடியும், நம்மால் அது புரி நுகர முடியாது. நம்ம மூக்கு அவ்வளவு பலம் கொண்டது கிடையாது. ஓ இப்போ என்ன இருக்குன்னா உலகத்தில் இன்னும் நம்ம ஐம்புலன்களால் உணர முடியாத ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நாம் உணர்வது ஒரே சின்ன பகுதியை மட்டும்தான். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோன்னா நம்ம தான் இருக்கிறதுலே அதி புத்திசாலிகள் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்மளை விட புத்திசாலித்தனம் மிகுந்த மிருகங்கள் உயிரினங்கள் இருக்கக்கூடும் அப்படி புரிதலே நம்மளுக்கு கிடையாது. ஏன்னா பல விதங்களில் நம்ம மூளையை கொண்டு சிந்திச்சு செயல்படுறதுனால நம்மளால் காலத்தை கடந்து செயல்பட முடியும். அக்பர் என்ன செஞ்சார் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அக்பர் காலத்தில் வந்த நாய் என்ன செஞ்சதுன்னு ஒரு நாய்க்கு தெரியாது. அதுதான் வித்தியாசம். நாம் வந்து மொழியை கொண்டு சிந்தனையை கொண்டு ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க்கை நம்ம மனிதன் உருவாக்கி இருக்கோம். அதை எப்படி நம்ம பயன்படுத்துகிறோம், அது நம்மளுக்கு உபயோகமாக இருக்கா உபத்திரவமாக இருக்கா, இதெல்லாம் நாம் புரிந்து கொள்ளணும்.
இதெல்லாமே கொஞ்சம் சிக்கலான விஷயங்கள். இதெல்லாம் தொட்டோன்னா எப்படி இல்லாமோ எந்த திசையிலாமோ இழுத்து செல்லும் நம்மளை. ஆனால் எந்த அளவு நம்ம புரிந்து கொள்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம சரியாக வாழ முடியும். நம்ம வாழ்க்கைக்கு எது தேவை, எது தேவையில்லை, எது முக்கியம், எது முக்கியம் இல்லைன்னு புரிந்து கொள்ள முடியும். ஸோ அதற்கு எல்லாம் அடிப்படை வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய உடல் தான். ஏன்னா நாம் வந்து காலத்தாலும் இடத்தாலும் பிணைக்கப்பட்டிருக்கோம். நாம் ஒரு நேரத்தில் ஒரு இடத்துல தான் இருக்க முடியும். நான் இப்போ கனடாவில் இருக்கேன், நீங்கள் இந்தியாவிலேயோ வேற ஏதோ இடத்துலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி தொழில்நுட்பம் மூலமாக அந்த இடத்தை கடக்க முடியுது நம்மால். தேவைன்னா ஃப்ளைட் பிடிச்சி இந்தியாவுக்கு வரலாம், நீங்கள் கனடாவுக்கு வரலாம். ஸோ நம்ம தூரங்கிறது இன்றைக்கி பெரிய பிரச்சனையே கிடையாது. அதே போல் காலத்தையும் நம்மளால் கடக்க முடியுது. ஏன்னா இப்போ இதை நீங்கள் கேட்குறீங்க, நான் நான் பதிவு செய்கிறது இன்றைக்கி அக்டோபர் நாலாம் தேதி மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இதை கேட்கும்போது உங்கள் வேறு நேரத்தில் வேறு கேட்டுட்ருப்பீங்க, வேறு இடத்துல கேட்டுட்ருப்பீங்க. ஸோ தொழில்நுட்பம் மூலமாக நம்ம காலத்தையும் இடத்தையும் கடக்க முடியுது. அதே சமயம் நம்முடைய உடல்ங்கிறது எப்போவுமே ஒரு இடத்துல தான் இருக்க முடியும். ஸோ இந் இதெல்லாம் நாம் புரிந்து கொள்ளணும். இதெல்லாம் புரிந்து கொள்ளணும் அப்படின்னா நாம் யாருங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த பிரபஞ்சத்தில் நாம் யார், நம்முடைய இடம் என்ன, நம்மளால் செய்யக்கூடியது என்ன, செய்யக்கூடாதது என்ன, செய்ய முடியாதது என்னங்கிற புரிதல் நமக்கு கிடைக்கும். அதெல்லாம் புரிந்து கொள்ளும்போது நம்ம வாழ்க்கையை நம்மளால் சரியாக கையாள முடியும். ஸோ முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா ஐம்புலன்கள். இப்போ இந்த ஐம்புலன்கள் தான், அதன் மூலமாக தான் நம்ம உலகை அறிந்து கொள்கிறோம். ஐம்புலன்கள் மூலமாக தான் நம்ம நாம் வெளிப்படுத்தி கொள்ள முடியும். அதன் மூலமாக தான் உலகம் நம்மை புரிந்து கொள்ள முடியும். ஸோ இது வந்து அறிவியல் பூர்வமான புரிதல். இது எல்லா எல்லாருனாலையும் இதை புரிந்து கொள்ள முடியும். இதையே வந்து தத்துவ கோணத்தில் தான் இந்த பௌத்தம் ஐந்து தலைகள்ங்கிறத காணொலியில் விளக்கியிருக்கேன். அது பௌத்தம் வேறு விதத்தில் நம்மளை வெளிப்படுத்துது, நாம் யார் அப்படிங்கிறத. இப்போ இதெல்லாமே புரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இதையும் அதையும் கனெக்ட் பண்ண முடியும். இப்போ நான் இன்னும் விரிவாக இந்த நியூரான்களை பற்றி, ஸோ இதெல்லாம் எப்படி ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்ளுது, அதெல்லாம் பற்றி வேறு காணொலிகள் உருவாக்குவேன். அப்போ அதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ளும்போது நாம் இந்த தத்துவார்த்தமாக நம்ம புரிந்து கொண்டதும் அறிவுபூர்வமாக நமக்கு நமக்கு தெரிய வருவது எல்லாத்தையும் இணைத்து புரிந்து கொள்ள முடியும். ஸோ இதெல்லாம் புரிஞ்சு கொண்டாதான் நாம் யாருங்கிற ஒரு தெளிவு நம்மளுக்கு கிடைக்கும். இல்லாட்டி நாம் நம்மளை பற்றி ஏதோ ஒரு கற்பனை செஞ்சு வாழ்ந்து கொண்டிருப்போம். அதைத்தான் நம் மரபு மாயைன்னு சொல்லுது.
இப்போ அந்த மாயை கடப்பது தான் ஞானம். அதுதான் உண்மையான தெளிவு. அதுக்கு வந்து மதமும் உது உதவும், அறிவியலும் உதவும். அதே சமயம் அ- மதத்தை கண்மூடித்தனமாக நம்பினோம்னா அதுவே மாயையை உருவாக்கும். அறிவியலை முட்டாள்தனமாக எதிர்த்தா அதுவும் மாயையை உருவாக்கும். ஸோ ஒன்றை சரியாக புரிந்து கொள்வதன் மூலமாக தான் நம்ம மாயையை கடந்து வெளியில் வர முடியும். அதனால தான் நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், புரிதல் ரொம்ப முக்கியம். இப்போ ஆன்மீகம்ங்கிறது ஆறுதல் தருவது மட்டுமல்ல, அது புரிதலையும் தரக்கூடியது. இதெல்லாம் தொடக்கத்தில் கொஞ்சம் சிக்கலாக இருக்கலாம். சில பல முறைகள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரிதல் கிடைக்கும். நான் வேறு சில காணொளிகளை உருவாக்கும் போது உங்களுக்கு இந்த புரிதல் நன்கு தெளிவாக புலப்படும். அதற்கான முயற்சியை நீங்கள் தான் மேற்கொள்ளணும். அதுக்கு நம்ம வாழ்க்கை முக்கியம், நம்ம வாழ்க்கை சரியாக வாழணுங்கிற புரிதல் நமக்கு இருக்கணும். இதையெல்லாம் நாம தான் செய்ய முடியும். வேறு யாரும் நமக்கு நம்ம புரிய வைக்க முடியாது. புரிதல்ங்கிறது உணவை உண்டு செரிப்பது போல, அதை நாம தான் மேற்கொள்ளணும். நமக்காக வேறு யாரும் செய்ய முடியாது. மொத்தத்தில் எப்போவுமே சொல்கிற மாதிரி, நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.